சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க mathy's legal lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
இந்து, இப்ப பெண்கள் பாதுகாப்புக்காக ஏகப்பட்ட சட்டங்கள் வந்துட்டு நம்ம நாட்டுல உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அந்த சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா சில பெண்கள் வந்து தப்பா பயன்படுத்துறாங்க. குறிப்பா வந்துட்டு கணவன் மேல பெண்கள் வந்துட்டு பல இடங்கள போலியா புகார் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு வச்சுட்டே இருக்காங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
பண்ணா பண்றோங்கிறீங்க, என் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கலைன்னா பெண் உரிமையில எங்க போச்சு, ஏன் எல்லாரும் வாய மூடிட்டு இருக்கேங்கிறீங்க, இதுல நாங்க இப்ப என்ன செய்யணும்?
சரி, இப்ப கணவன் மேல மனைவி வந்துட்டு போலியா புகார் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா
நீங்க எதை வச்சு போலியான புகார்னு முதல்ல முடிவு பண்றீங்க? முதல்ல அவங்க புகார ப்ராப்பரா ஸ்டேஷன்ல விசாரிப்பாங்க. இது உண்மையானதா பொய்யானதான்னு சொல்ல வேண்டிய கடமை போலீஸ்க்கு தான் இருக்கு. நம்ம யாருக்கும் ஜட்மெண்டல் ரைட்ஸ் கிடையாது. இன்கேஸ் அப்படி பொய்யா இருந்துச்சு அப்படின்னா நீங்க முதல்ல எவிடன்ஸ் தான் எப்பவுமே கேதர் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு தெரியும், இப்ப நீங்க பொய்யா உங்க மேல புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒண்ணு நீங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் நீங்க அப்ளை பண்ணலாம் கோர்ட்ல. இல்ல அவங்க போட்ட உங்களுக்கு எஃப்ஐஆர் இன்கேஸ் அவங்க ஃபைல் ஆயிடுச்சு அப்படின்னா எஃப்ஐஆர் குவாஷ் பண்றதுக்கும் உங்களால கோர்ட்ல ரிட் ஃபைல் பண்ண முடியும்.
இப்போ இன்கேஸ் ஒரு ஹஸ்பண்டுக்கு வந்து வைஃப் தனக்கு அகெயின்ஸ்டா வந்து கேஸ் ஃபைல் பண்ண போறாங்க இல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இன் ஜென்ரல் நம்மளால யூகிக்க முடியும். இல்ல ஏதாவது சந்தேகம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அவங்களோட சேர்ந்து வாழணுங்கிற விருப்பம் இருக்கா, நீங்க கோர்ட்ல நான் என் மனைவியோட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் போடுங்க. அப்படி இல்ல உங்களுக்கு அவங்க கூட வாழ பிடிக்கலையா, நான் என் மனைவியை விட்டு விலக போறேன் அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுங்க. சோ that உங்களுக்கும் உங்க ஒய்ஃபுக்கும் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட் இருக்கு, அதாவது கல்யாண வாழ்க்கை ஒழுங்கா இல்லைங்கிறத நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும், ஒரு ப்ரூஃப் மாதிரி இருக்கும். நீங்க ஒன்ஸ் அதை ஃபைல் பண்ணிட்டீங்கனாலே அடுத்து அவங்க என்ன கேஸ் கொடுத்தாலும் சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, ஓகே உங்களுக்குள்ள மனக்கசப்பு இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி அவங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க அப்படிங்கறது உங்களுக்கு ஒரு சின்ன பேக்கப்பா இருக்கும். உங்க மேல என்ன ஆக்ஷன் எடுத்தாலும் அதை யோசிச்சு எடுப்பாங்க.
நீங்க முதல்ல என்கொயரிக்கு உங்களை கால் பண்ணும்போதே உங்க சைட் இருக்கிற ரெக்கார்ட்ஸ், எவிடன்ஸ் எல்லாத்தையும் நீங்க முதல்ல ஸ்ட்ராங்கா வச்சுக்கணும். உங்களோட எவிடன்ஸ் தான் முதல்ல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு அவங்க உங்களை வேணும்னே உங்க மனைவி டார்கெட் பண்றாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க, உங்க மேல பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இல்ல அவங்களுக்கு வேற ஏதாவது தப்பான இன்டென்ஷன் இருக்கு அப்படின்னு நீ உங்களால ஜட்ஜ் பண்ண முடிஞ்சிச்சுனாலே நீங்க முன்னாடியே ஒரு ஸ்டேஷன்ல போய் நீங்க ரெப்ரசன்டேஷன் கூட கொடுக்கலாம். என் மனைவி இப்படி என்ன மிரட்டிட்டே இருக்காங்கன்னு ரெப்ரசன்டேஷன் கூட கொடுக்கலாம். இது வந்து சொல்றது ஈஸி, பட் எத்தனை பேரு இதை ப்ராக்டிக்கலா செய்வீங்கன்றது எனக்கு தெரியும். ரொம்ப ஈஸியா ஒரு பொண்ணு கொடுக்குற கம்ப்ளைண்ட அது வந்து ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட், பொய் புகார்னு சொல்லி ஸ்டாம்ப் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா அது நிஜமாவே பொய் புகார் தானா அப்படின்னு அசஸ் பண்ண வேண்டிய பொறுப்பு போலீஸ்க்கு தான் இருக்கு.
ஒரு மனைவி அல்லது ஒரு பெண் வந்துட்டு ஒரு கணவர் அல்லது ஒரு ஆண் மேல புகார் கொடுத்த உடனே சட்டம் மற்றும் காவல்துறை அவர் மேல என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்?
ஒரு மனைவி கணவன் மேல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க இல்ல ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்றாங்க அப்படின்னாலே போலீஸ்க்கு தான் வந்து ஃபுல் அத்தாரிட்டி இருக்கு. முன்ன மாதிரி எல்லாம் இப்ப போலீஸ் கிடையாது. இப்ப அவங்க முழுசா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து நோட்டீஸே கொடுக்குறாங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஸ்டேஷனுக்கு வர. முதல்ல என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த கன்சர்ன் ஸ்டேஷன்ல இருந்து ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது கணவனை வந்து ஸ்டேஷனுக்கு வர வைப்பாங்க. அப்படி வர வைக்கும் போது எந்த காரணத்துக்காக நீங்க வரணுங்கிறத நோட்டீஸ்ல தெளிவா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க அப்படி அந்த கன்சர்ன் ஹராஸ்மெண்ட் புகாருக்காக நீங்க போறீங்க அப்படின்னா உங்க சைடு இருக்கிற ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை நீங்க எடுத்துட்டு போகணும். முடிஞ்சா உங்களை வவுச் பண்ணிக்கிற மாதிரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற மாதிரி விட்னஸஸ் யாராவது இருக்காங்களா, வீட்டு பக்கத்துல இருக்காங்களா, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, இல்ல அவங்க சொன்ன புகார் அப்போ நீங்க ஊர்ல இருந்தீங்க ஊர்ல இல்ல, இல்ல அவங்க வேணும்னே உங்களை ஹார்ம் பண்றாங்கிறதுக்கு ப்ரூஃப் மாதிரி உங்ககிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ நீங்க அதையும் சேர்த்து எடுத்துட்டு போனீங்க அப்படின்னாலே போலீஸ் எல்லாத்தையும் பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு அவங்க தெளிவா டிசைட் பண்ணுவாங்க. இன்கேஸ் அப்படி நீங்க கொடுத்த எவிடன்ஸையும் தாண்டி உங்க மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஃப்ஐஆர் போடுறாங்க அப்படின்னா நீங்க ஆன்டிசிபேட்டரி பெயில் நீங்க வாங்கி வச்சுக்கணும். இப்பதான் நான் சொன்னேன். அதே மாதிரி அந்த எஃப்ஐஆர் போய் நீங்க நினைக்கிற பட்சத்துல அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்றதுக்கு நீங்க ரிட்டோ ஃபைல் பண்ணலாம். Just like that complaint file பண்ண உடனே யாரையும் அரெஸ்ட் பண்ணிட மாட்டாங்க. அதுக்கு Arnesh Kumar versus state of Bihar அப்படிங்கிற வழக்குல ஒரு அரெஸ்ட் அப்படின்னா எப்ப பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான கைட்லைன்ஸை தெளிவா கொடுத்திருக்காங்க. சோ இந்த மாதிரி டொமஸ்டிக் கேசஸ்ல கணவன் மனைவி பிரச்சனையில அரெஸ்ட் அப்படிங்கிறது லாஸ்ட் ரெசார்ட்டா தான் இருக்கும். முதல்ல கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஒருவேளை மனைவி கொடுத்த கம்ப்ளைண்ட் ரொம்ப சீரியஸான அஃபென்சஸா இருந்துச்சு அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. சோ அவங்க என்ன கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்றாங்கிறத
இப்போ ஒரு மனைவி வந்துட்டு கணவன் மேல போலியா புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கணவன் சொல்றாரு அப்படின்னாக்கா அதுக்கு என்னென்ன எவிடன்ஸ் வந்துட்டு அவர் கொடுக்கணும்?
குடும்பத்துல என்னென்ன எவிடன்ஸ் இருக்க முடியும், அதை பார்த்தவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, இல்ல என்ன சொல்றது, உங்க வீட்டுல இருக்கிற சிசிடிவி கூட 65B certificate in general உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும், உங்களுக்கு உண்மையை காமிக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அக்செப்ட் பண்ணிப்பாங்க ஸ்டேஷன். உங்க சைடு உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறாங்களா, வாட்ஸ்அப் அனுப்புறாங்களா, SMS அனுப்புறாங்களா, இல்ல நீங்க எங்கேயாவது புது இடத்துல எடுத்த வீடியோஸோ, இல்ல அவங்க உங்களை ஏற்கனவே காயப்படுத்தி இருக்காங்கிற பட்சத்துல உங்க மெடிக்கல் ரெக்கார்ட்ஸோ, இல்ல அடிக்கடி போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஏற்கனவே ஸ்டேஷன்ல கொடுத்த எஃப்ஐஆர்ஸோட காப்பீஸோ இல்ல கம்ப்ளைண்டோட காப்பீஸோ, இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன ரெக்கார்ட்ஸ் இருக்கோ அதுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்பவுமே எல்லாமே சப்போர்ட் பண்ணும். எது தேவை எது தேவையில்லைங்கிறத நீங்க கூட ஒரு அட்வொகேட்டை கூட்டிட்டு போங்க, அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க.
சரி, இந்த மாதிரி பொய்யான வழக்குல வந்துட்டு ஃப்ரேம் செய்யப்பட்ட ஒரு கணவனுக்கு சட்டப்படி அவர் மேல வந்துட்டு என்ன விதமான லீகல் இம்பாக்ட்ஸ் எல்லாம் உருவாகும்?
நீங்க கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கேரக்டர் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல உங்க ஜாப்ல பிளாக் மார்க் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. அந்த வேலை கிடைக்காம போறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா. நீங்க பிரைவேட் கம்பெனில இருக்கீங்க அப்படின்னா இல்ல வேற கம்பெனிக்கு மாத்தும் போது ஹெச்ஆர் பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது இந்த எஃப்ஐஆர் இருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய சான்சஸ் இருக்கு. ஸோ அதுவும் கண்டிப்பா பிளாக் மார்க் தான். நீங்க பிரைவேட்டோ இல்ல வந்து கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணாலும் உங்க மேல எஃப்ஐஆர் இருந்துச்சுனாலே அது உங்களுக்கு எப்பவுமே black mark. Avtar Singh versus Union of India அப்படிங்கிற வழக்குல 2016ல எஃப்ஐஆர் இருந்தாலும் இன்கேஸ் அவங்களுக்கு அகைன்ஸ்டா எந்த ஜட்மெண்ட்டும் ஆகல, அவங்களை கன்விக்ட் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு ஜாப் டினை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் தெளிவா சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் எம்ப்ளாயர் டிஸ்கிரிஷன் ஒண்ணு இருக்கு. உங்ககிட்ட பாஸ்போர்ட் இல்ல அப்படின்னா நீங்க பாஸ்போர்ட் ஃப்ரெஷ்ஷா எடுக்கும் போது எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. இன்கேஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி பாஸ்போர்ட் இருக்கு, நீங்க ரெனியூ பண்ண போறீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்கும்போது உங்களுக்கு கோர்ட்டோட பெர்மிஷன் வேணும் அந்த பாஸ்போர்ட்டை ரெனியூ பண்றதுக்கு. நீங்க இன்டர்நேஷனல் கண்ட்ரீஸ்க்கு டிராவல் பண்ண விரும்புறீங்க, நீங்க விசாக்கு அப்ளை பண்றீங்க அப்படின்னா எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருந்துச்சுன்னா கன்ஃபார்மா உங்க விசா ரிஜெக்ட் ஆகும். பேங்க் லோன் சமயத்துல, கிரெடிட் கார்டு சமயத்துல, ஹவுசிங் லோன் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அப்பவும் உங்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க சிபில் ஸ்கோர்ல உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு அகேன்ஸ்டா எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க அப்படின்னா அதை எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் பாசிட்டிவா முடிச்சுட்டு வெளியே வர முடியுமோ அதை பாருங்க. அதுவே ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டா இது ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் தான் லாட்ஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ப்ரூவ் பண்றதோட ப்ராப்பர் எவிடன்ஸோட அவங்களுக்கு மேல ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுங்க. நீங்க அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணுங்க.
தான் மேல ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்த மனைவிக்கு வந்துட்டு சட்டப்படி தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணவன் வந்துட்டு கோர்ட்ல கேட்க முடியுமா?
வைஃப் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் தான் லாட்ஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னு ஸ்டேஷன்லயோ இல்ல கோர்ட்லயோ வந்து உங்களுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக அவங்க மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கிற ரைட்ஸ் வந்து ஹஸ்பண்டுக்கு உண்டு. இன்கேஸ் நீங்க கவர்மெண்ட் சர்வன்ஸா இருந்தீங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல
அண்டர் செக்ஷன் 354 ஆஃப் டெஃபமேஷன்ல ஃபைல் பண்ணிக்கலாம்.
1978ல KV Karunakaran versus TV Echarya Warrier அப்படிங்கிற கேஸ்ல போலியா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டா உங்களால கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். சுப்ரீம் கோர்ட்ல உங்க மேல ஃபால்ஸா கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னா நீங்களும் மறுபடியும் அவங்களுக்கு அகேன்ஸ்டா கவுண்டர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண முடியும் அப்படிங்கறத சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. Preeti Gupta versus state of Jharkhand அப்படிங்கிற வழக்குலையும் சுப்ரீம் கோர்ட் இப்பெல்லாம் மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ்ல நிறைய ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் வருது அப்படிங்கறத அப்சர்வ் பண்ணிருக்காங்க. அப்படி ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்க மேல ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், அப்பதான் இந்த மாதிரி அபியூஸ் ஆஃப் லாவை வந்து ஸ்டாப் பண்ண முடியுங்கிறதையும் கோர்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க.
இப்ப மனைவி கொடுத்த ஃபேக் கம்ப்ளைண்ட் வந்து கணவர் கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்ல வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்த மனைவி அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட்டுக்கு சாட்சியாக இருந்த நபர்கள், அப்புறமேட்டு அந்த ஃபேக் கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு அந்த கணவரை கைது செய்த காவல்துறையினருக்கு இவங்களுக்குலாம் என்ன தண்டனைகள் வந்து சட்டம் கொடுக்குமா?
ஒரு வைஃப் ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும்னு நான் இப்பதான் சொன்னேன். அதே மாதிரி அவங்களுக்கு சாட்சி சொன்ன விட்னஸஸ் மேலையும் ப்ரொவைடிங் ஃபால்ஸ் டெஸ்டிமனிஸ் அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ல செக்ஷன் 227 ஆஃப் BNS act படி அவங்கள வந்து தண்டிக்க முடியும். மனைவி போலி புகார் தான் கொடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு ஃபேவரா விசாரிச்ச போலீஸ் அபிஷியல்ஸ் மேலையும் நீங்க வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா under section 258 of BNS act கீழே உங்களால அவங்களுக்கு அகேன்ஸ்டா கேஸ் ஃபைல் பண்ண முடியும். எப்பனா அவங்க பொய் புகார் தான் கொடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் உங்க மேல அவங்க ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தா, ஆனா நீங்க அதை ப்ரூவ் பண்ணணும்.
சரி, இந்த போலி புகார் வந்து செக்ஷன் 498ல வந்துட்டு கணவன் மற்றும் அவங்க குடும்பத்தினர் மேல வந்துட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டாக்க அந்த கணவன் வந்துட்டு என்ன செய்யணும் அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக?
இது சம்பந்தமா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம். பரம்பரை சொத்தை அப்பா யாரோட பெர்மிஷனும் இல்லாம இல்ல யாரோட நாலேஜும் இல்லாம மத்தவங்களுக்கு உயிலோட செட்டில்மெண்ட்டோ இல்ல கிஃப்டோ ரிலீஸோ பண்ண முடியாது. அந்த பரம்பரை சொத்துல அவருக்கு என்ன உரிமை இருக்கோ அத அவருக்கு கைமாத்தி விடுறதுக்கு மட்டும்தான் ரைட்ஸ். ரைட் ஆஃப் கோபாஸ்னர்ஸ் அப்படின்னு ஹிந்து சக்சஷன் ஆக்ட்ல சொல்லுவோம். ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாங்கனாலே அந்த மகனுக்கோ மகளுக்கோ அந்த குடும்ப சொத்துல எப்பவுமே ரைட்ஸ் இருக்கு. அவங்க நம்ம கோபாஸ்னர்ஸ்னு சொல்லுவோம். அப்படி அந்த குடும்ப சொத்து பிரியாம இருந்துச்சு, பிரிக்காம பார்ட்டிஷனோ எதுவும்